Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான வளைத்து போட டெல்லி பாஜக பல்வேறு திட்டங்களையும் வகுத்து வருதாம். அவர் எடுக்க போற முடிவுல தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு முக்கிய அரசியல் தலைவர்கள், ஒரு புதிய அரசியல் தலைவரின் அரசியல் எதிர்காலமே இருக்குது. முக்கியமா நாம் தமிழரை பாஜக கூட்டணிக்கு இழுக்க டெல்லி முக்கியமான மாஸ்டர் மைண்ட் ஒருவரை களமிறக்கி உள்ளதாம். தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனியாக போட்டியிட்டது. ஆனா இந்த முறை நாம் தமிழர் சின்னம் மாறி புதிய சின்னத்துல போட்டியிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது நாம் தமிழர் கட்சி. இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு, புதுச்சேரியில எல்லா தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்துள்ளது. ஆனால் சின்னம் மாறினாலும் வாக்கு சதவிகித ரீதியாக நாம் தமிழர் முன்னேறி உள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகள் கிடைத்துள்ளன. கிட்டத்தட்ட ஒன்பது சதவிகித வாக்குகள் அவை. கரும்பு விவசாயி சின்னம் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியின் அடையாளமாக இருந்த சின்னம். கடந்த சட்டசபை தேர்தலை அந்த சின்னத்தின் கீழ்தான் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டது. நாம் தமிழர் கட்சியின் நிரந்தர சின்னம் ஆகிவிடும் அப்படின்னு எல்லாம் கட்சி நிர்வாகிகள் நினைச்சாங்க. அந்த சின்னம் இல்லாம மைக் சின்னத்துல போட்டியிட்டது அவர்களுக்கு இந்த முறை மிகப்பெரிய சிக்கலானது. தற்போது நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. இதனால seeman கேட்கும் சின்னம் கிடைக்கும். அதோடு இல்லாம seeman அந்த சின்னத்தை அங்கீகாரத்தை இழக்கும் வரை எத்தனை தேர்தல்களுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்த முடியும். இப்படிப்பட்ட நிலையில தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman எடுக்க போகும் முடிவுல தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு முக்கிய அரசியல் தலைவர்களின் ஒரு புதிய அரசியல் தலைவரின் அரசியல் எதிர்காலமே இருக்குது. முக்கியமா நாம் தமிழரை பாஜக கூட்டணிக்கு இழுக்க டெல்லி முக்கியமான மாஸ்டர் மைண்ட் ஒருவரை களமிறக்கி உள்ளதாம். சீமான கூட்டணிக்கு இழுக்க ஒரு தேர்தல் ஆலோசகரை பாஜக பயன்படுத்த போறாங்களாம். அவர் சீமானை கண்டிப்பாக பாஜக கூட்டணிக்கு அழைக்கிறேன்னு டெல்லிக்கு உறுதி கொடுத்திருக்காராம். சீமானை கொண்டு வருவோம், கவலைப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானின் நாம் தமிழர் பிளஸ் பாஜக பிளஸ் பாமக என்பதுதான் என்டிஏ கூட்டணியாக இருக்கும் அப்படின்னுட்டு அவர் உறுதி கொடுத்திருக்காராம். இதனால seeman எடுக்கும் முடிவை பொறுத்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, முதல்வர் ஸ்டாலின், பாஜக, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் எதிர்காலம் உள்ளது. எப்படின்னா, ஒன்று, சீமானுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி முயலும் வாய்ப்புகள் உள்ளன. அப்படி நடந்தால் அது அதிமுகவின் எழுச்சியாக இருக்கும். தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்த வாய்ப்பு கொடுக்கும்.
இரண்டு, சீமானுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி மட்டுமின்றி விஜயும் முயலக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அப்படி நடந்தால் அது விஜயின் எழுச்சியாக இருக்கும். தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்த வாய்ப்பு கொடுக்கும். மூன்று, சீமான் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்றால் அது திமுகவிற்கு சாதகமாக மாறும். நான்கு, ஒருவேளை சீமான் விஜய் மூன்றாவது அணி அமைந்தால் அது அதிமுகவை அப்புறப்படுத்தி அவர்களின் வீழ்ச்சிக்கு உதவும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எடுக்கப் போகும் முடிவில்தான் இவர்களின் எதிர்காலமே உள்ளது. தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உள்ளது. நடிகர் விஜய் அரசியலுக்கு புதுசு. தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரிய அளவில் தொண்டர்கள் ஆதரவு இல்லை. ஆனாலும் விஜயின் சினிமா ரசிகர்களின் ஆதரவு இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் ஆளும் திமுகவின் அடிவயிற்றில் கை வைக்க போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை விஜயின் தமிழக வெற்றி கழகம் செய்ய உள்ளதாம். அந்த திட்டம் மட்டும் நடந்ததுன்னா தமிழ்நாடு அரசியலே மாறும்னு சொல்றாங்க. இப்போது உள்ள சூழ்நிலையில் விஜய் திமுகவை எதிர்ப்பது உறுதியாகிவிட்டது. அவர் திமுகவை தான் நேரடியாக மறைமுகமாக சீண்டி வர்றாரு. தேர்தல் வெற்றிகளில் வாழ்த்து சொல்வதில் திமுகவை தவிர்ப்பது தொடங்கி நீட்டிற்கு எதிராக பொங்காமல் கள்ளச்சாராய விவகாரத்தில் மட்டும் கருத்து சொல்வது அப்படின்னுட்டு விஜய் செலக்டிவாக அரசியல் செய்ய தொடங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் திமுகவை கதிகலங்க வைக்க போகும் பெரிய திட்டம் ஒன்றை விஜய் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ளது. இதற்கு தர்க்க அடிப்படையில் பார்க்காம சதவிகித அடிப்படையில என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு சதவிகிதம், தனியாக திமுக வென்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவிகிதம், அதிமுக கூட்டணி வென்ற வாக்குகள் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம், தனியாக அதிமுக வென்ற வாக்குகள் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவிகிதம், நாம் தமிழர் தனியாக வென்ற வாக்குகள் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவிகிதம். திமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவர்களுடைய கூட்டணி. காங்கிரஸ் பத்து சதவிகித வாக்குகள், மற்ற கட்சிகள் இரண்டிலிருந்து ஐந்து சதவிகித வாக்குகள் வென்றது திமுகவுடைய வெற்றிக்கு பெரிய காரணம். இதைத்தான் ஆட்டி படைக்க விஜய் முடிவு பண்ணியிருக்காராம். அதன்படி ஆளும் திமுகவின் அஸ்திவாரத்தை அசைக்கப் போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் செய்ய உள்ளதாம். இதற்கான ஆலோசனைகளை அவர்கள் நடத்தி வருகிறார்களாம். அதன்படி நடிகர் விஜய் ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டார் அப்படின்னுட்டு அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்குது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை உடைத்து தங்கள் பக்கம் கொண்டு வருவதே அவரின் திட்டம்னு சொல்றாங்க. முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுகளில் ஒன்றை குறிவைக்கிறார் விஜய்னு கூறப்படுது. ஏற்கனவே இவர்களை இழுக்கிறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணாங்க.
ஆனால் அதிமுக எப்போது வேண்டுமானாலும் பாஜகவுடன் சேரலாம். அதனால் பாஜக மீதான அதிருப்தி காரணமாக அதிமுகவை இந்த கட்சிகள் புறக்கணித்தன. ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு பிம்பம் இல்லை. அவர் பாஜகவுடன் நெருக்கமாக இல்லை. பாஜக பக்கம் செல்ல வாய்ப்பும் குறைவு. இதனால் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுகளில் ஒன்றை குறிவைக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களிடம் பேசி வருகிறார். ஆனால் இன்னும் அவர்கள் ஓகே சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க. விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் மாறலாம். பலரும் தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் பிளஸ் அதிமுக பிளஸ் நாம் தமிழர் கூட்டணி உருவாகலாம் அப்படின்னுட்டும் அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் சிலர் ஆதரவும் தெரிவித்து வரதா சொல்லப்படுது. ஆனால் அதைவிட திமுக கூட்டணியை உடைப்பதே விஜயின் முக்கிய திட்டம் அப்படின்னுட்டு அவருக்கு நெருக்கமான சிலர் தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்கு சதவிகிதம் எவ்வளவுன்னு தெரியல. இந்த வாக்கு சதவிகிதத்தை பொறுத்தே அவரின் அரசியல் எதிர்காலம் தொடங்கி மற்ற பல அரசியல் எதிர்க்கட்சிகளின் எதிர்காலமும் அமைய போகுதா. இப்படிப்பட்ட நிலையில தான் கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் உருவெடுத்துள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடங்கி விஜயின் அரசியல் வருகை வரை பல விஷயங்கள் நடந்துவிட்டன. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்றை கேட்கும் திட்டத்தில் இருக்காராம். அதன்படி கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது, கள்ளச்சாராய விவகாரத்துல இன்னும் சிக்காதவர்கள் யார் யார், அரசுக்கு எதிரான மனநிலை உள்ளதா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், விஜயின் அரசியல் வருகைக்கு ஆதரவு களம் எப்படி உள்ளது, இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சில ரிப்போர்ட்களை கேட்டிருக்காராம். கள்ளச்சாராய மரண எண்ணிக்கை கூடுவது திமுக அரசுக்கு தீரா விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது முதன்முறையாக கடும் கோபத்தில் இருக்காராம் முதலமைச்சர் ஸ்டாலின். இதன் காரணமாகவே அவர் உளவுத்துறை ரிப்போர்ட்களை கேட்டுள்ளாராம். ஸ்டாலின் கேட்ட ரிப்போர்ட்ல விஜயின் வாக்கு சதவிகிதம் பற்றிய தகவல் இருக்கலாம்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கு எதிராக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் நேரடியாக போட்டியிடும் பட்சத்தில் திமுகவின் முக்கியமான அஸ்திவாரத்தில் அந்த கட்சி கை வைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் திமுக கூட்டணியை உடைக்க அல்லது குலைக்க வாய்ப்பு உள்ளது. விசிக, சிபிஎம், சிபிஐ ஆகியவற்றை விஜய் தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிக்கலாம். இரண்டு, விசிக, சிபிஎம், சிபிஐ ஆகிய கட்சிகள் விஜயை காரணம் காட்டி திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்களை கேட்கலாம். மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் தனியாக மக்கள் நல கூட்டணி போல புதிய டூ பாயிண்ட் ஓ அமைக்கலாம். இரண்டாயிரத்து பதினாறில் மக்கள் நல கூட்டணி திமுகவின் வாக்குகளை பிரித்தது.
நான்கு, விஜயின் பின்புலம் காரணமாக திமுகவிற்கு செல்லும் சிறுபான்மை வாக்குகள் சிதறும். ஐந்து, திமுகவின் அஸ்திவாரமாக இருக்கும் பத்திலிருந்து பனிரெண்டு சதவிகித சிறுபான்மை வாக்குகள் சிதறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதனால் இனி விஜயின் வாக்கு சதவிகிதம்தான் சந்தேகம். பொதுவாக தமிழ்நாட்டில் புதியதாக நடிகர்கள் கட்சி தொடங்கினால் வாக்கு சதவிகிதம் முதல் தேர்தலில் ஐந்து வரை இருக்கும். முறையான கட்டமைப்பு இருந்த தேமுதிகவிற்கே ஐந்து சதவிகிதம் தான் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகபட்சம் ஏழு கொடுத்தால் கூட அதிகம்தான். ஆனால் அவர் ஒருவேளை பத்திலிருந்து பனிரெண்டு சதவிகித வாக்குகளை வென்றார் என்றால் அது அரசியல் ரீதியாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக விஜய் கிங் மேக்கராக கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது விஜய் ஆதரவு தரும் நபரே ஆட்சி அமைப்பார் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுத்தப்படும். இது பற்றி தான் திமுக தற்போது ஆலோசனைகளை மேற்கொண்டு வர்றாங்களாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. BCom, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.